வணக்கம். 27 நட்சத்திரங்களில் அஸ்வினி நட்சத்திரம் பற்றி முதலில் பார்ப்போம். எல்லோரும் பார்ப்பது போல முதல் நட்சத்திரமான அஸ்வினியை பற்றி முதலில் பேசுவோம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் வேகமானவர்கள். எதையும் எளிதில் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் மிக சுறுசுறுப்பானவர்கள். எதிலும் பிடிவாதமானவர்கள். எதிலும் அவர்களே முதன்மையாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். இரண்டாவது பரிசு கூட அவர்களுக்கு பிடிக்காது. முதல் பரிசே வாங்க வேண்டும் என்று துடிப்பார்கள். பல கலைகளையும் சுலபமாக கற்றுக்கொள்வார்கள். இளம் வயதிலே சுறுசுறுப்பாகவும் திறமைசாலியாகவும் இருப்பார்கள். சிலர் அதிர்ஷ்டமாக நல்ல பணக்கார வீடுகளிலே பிறந்து சுகத்தை அனுபவிப்பார்கள். சில அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு முன்னேறுவார்கள். இருந்தாலும் கூட ஒரு தனி பாணி வகுத்து முன்னேறுவார்கள். 100 அஸ்வினி நட்சத்திரக்காரர்களில் 99 பேர் நிச்சயமாக மிக சுலபமாக வெற்றி பாதை எட்டுவார்கள். ஒரு சிலர் தான் கஷ்டத்தில் இருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரம் என்பது ஒரு வேகமான குதிரையை போன்ற நட்சத்திரம். அதற்கு குதிரை தான் அதற்கு அடையாளம். குதிரை முகமே அதற்கு அடையாளம். அஸ்வனி, அஸ்வம் என்றாலே குதிரை. அந்த நட்சத்திர கூட்டம் இந்த குதிரையை போல் இருப்பதால் அதற்கு அஸ்வனி என்று பெயரிட்டார்கள். அது கேதுவின் நட்சத்திரம். அதனால் தோல்விகளினால் ஞானத்தையும் வெற்றிகளினால் ஆணவத்தையும் பெறும் விசித்திரமான ஒரு நட்சத்திரம் இந்த அஸ்வனி. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருந்தாலும் 35 வயதுக்கு பிறகு மாபெரும் யோகத்தை எட்டுவார்கள். வெளிநாடுகள், வெளியூர் பிரயாணங்கள் எல்லாம் அதிகமாக செய்வார்கள். 40 வயதுக்கு பின்பு வெளிநாட்டிலேயே செட்டிலானவர்கள், வெளிநாட்டிலே அதுக்கப்புறம் 50-60 வயது வரை இருப்பவர்கள் என்பவர்கள் ஏராளம். ஆரம்ப காலத்தில் இவர்கள் அனுபவத்தாலே எதையும் கற்றுக்கொள்வார்கள். தானே எதையும் செய்து பார்த்து கற்றுக்கொள்பவர்கள். பிறரை பார்த்து எதுவும் தெரிந்து கொள்ள மாட்டார்கள். சுய முயற்சியால் முன்னேறும் இவர்கள் வீரியம் மிக்கவர்கள், கோபம் மிக்கவர்கள். கோபத்தை குறைத்து கொண்டால் இவர்களுக்கு ஏகப்பட்ட வெற்றிகள் இருக்கும். கோபத்தினால் நண்பர்களை இழப்பார்கள், சொந்தக்காரர்களை இழப்பார்கள். சுலபமாக ஜெயிக்கக்கூடிய விஷயங்களை கூட இழந்து விடுவார்கள். கோபத்தை குறைத்து வீரியத்தை கம்மி பண்ணி கொண்டால், வீரியத்தை குறைத்து கொண்டால் இவர்கள் முன்னேறுவது நிச்சயம். நன்றி, வணக்கம்.